ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட் பேட் அக்லியோடைய ஃபேன் பாய் சம்பவம். ஸோ எப்படி கமல் சாருக்கு விக்ரம் அப்படின்ற ஒரு ஃபேன் பாய் சம்பவம் வந்து இருந்ததோ, அதுக்கு முன்னாடி ஒரு ஓஜி சம்பவமாக வேட்டையாடு விளையாடு இருந்ததோ, அதே மாதிரி அஜித்குமார் அவர்களுக்கு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் குட் பேட் அக்லின்னு சொல்லிட்டு ஒரு படம் வேறு லெவலில் ஒரு ஹைலைட்டு. ஸோ ஒரு ஃபேன் பாய் சம்பவம் படம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்ட வரைக்கும் வந்து ரிவ்யூஸ் வந்து நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, நான் இன்றைக்கி நைட் ஷோ தான் போகிறேன், பார்த்துட்டு நாளைக்கு நான் ரிவ்யூ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கமல் சாரோடைய ரெஃபரன்சஸ் மூணு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சகலகலா வல்லவன் படத்தில் ஒரு சாங் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, இளமை இதோ இதோ சாங் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து விக்ரம் படத்துலேருந்து ஏன் ஜோடி மஞ்சக்குருவி அந்த பாடல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் என்ன பம்மல் கே சம்பந்தமா அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ செம்ம கமல் சார் ரெஃபரன்ஸ் அப்படின்றதே வந்து மூணு இடங்களில் சும்மா வேறு லெவலில் களை கட்டுது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் கமல் சாரோடைய ரசிகர்களையும் கவரணும் அப்படின்றதற்காக அந்த மாதிரி டைலாக்ஸ்லாம் வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த ரெட்ரோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தில் வந்து நம்ம லோகேஷ் வந்து யூஸ் பண்ணியிருப்பார்ல, கமல் சார் வந்து ஜெயிலில் அந்த ஃபைட் இன்ட்ரோ உள்ளே வரும் பொழுது சக்கு நிந்த வட்டி குச்சி அந்த பாட்டு வரும்ல, சக்கு சிக்கு வத்தி குச்சி அந்த பாட்டு வரும்ல, அந்த மாதிரி ஒரு ரெட்ரோ பாட்டை வந்து யூஸ் பண்ணி படம் ஃபுல்லாக நல்ல ஒரு ஃபீல் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I am very very happy for Ajith sir அப்படிங்கிறது. ஏன்னா கமல் சாருக்கும் அஜித் சாருக்கும் நம்ம இது சொல்லும் பொழுது ஒரு ரிலேஷன் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா கமல் சாருக்கு சிட்டிசன் கதை வந்து சொல்லும் பொழுது அவருக்கு வந்து கால் ஷீட் வந்து இல்லை. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சும்மா விட்டு போகாமல் அந்த கதை ஒரு இன்வால்மெண்ட்னால தான் சரவண சுப்பையா அவர்கள் டைரக்டர் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் நீங்கள் இந்த கேமரா எடுத்துக்கோங்க, இந்த மேக்கப் வந்து பாருங்கள், அஜித்துக்கு இது செட் ஆகும், இது செட் ஆகாது, இது க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், நீங்கள் இந்த இடத்துல போய் மேக்கப் பாருங்கள் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த படத்துக்கு பார்த்து பார்த்து வந்து பண்ணியிருக்காரு. இன்னொன்று நீங்கள் அஜித் கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன அப்படின்னா, நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படம் வந்து கமிட் ஆகும்போது அட்டகாசம் படம் ஷூட் போயிட்டுருக்கு. அப்போ கமல் சார் படம் நீங்கள் விட்றாதீங்கன்னு சொல்லிட்டு சரண் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் போய் நடிங்க, போய் பண்ணுங்க, கமல் சாரோடைய படம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் நம்ம நைட்டு கூட ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிட்டாங்களாம். ஸோ அந்தளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதனால் கூட அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ குட் பேட் அக்லி நான் பார்த்துட்டு நாளைக்கு என்ன ரெஃபரன்ஸு, அதில் கமல் சார் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த ரெஃபரன்ஸில் அப்படிங்கிறத நான் வந்து நாளைக்கு சொல்கிறேன். நம்ம பார்க்காம சொல்ல முடியாது. அடுத்து தக்லைஃபுடைய ஃபஸ்ட்டு சிங்கிளுங்க நாளைக்கு அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது தக்லைஃபுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்னே வச்சுக்கோங்களேன். அப்டேட் வந்து நாளைக்கு வரும் அப்படின்றது தான் நமக்கு தெரிந்த ஒரு தகவல். இன்னொன்று என்னென்னா, இது அஃபிஷியலான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அஃபிஷியல் தான். நமக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு சோர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு பார்ப்போம். மேபி வரலன்னா அவரை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்கலாம். யோ என்னையா நீ போட்டு அப்டேட் பண்ணிட்டு போகிற, ஒன்றுமே வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஆனால் ப்ரொமோஷன்ஸு தரம் ஆல் ஓவர் சென்னை மட்டும் கிடையாதுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடுலேயும் ப்ரொமோஷன்ஸ் போயிட்டுருக்கு. பெங்களூரில் மெட்ரோ ஸ்டேஷன்ஸு, எல்லா பெரிய பெரிய மால்களிலும் தக் லைஃப் வந்து அஞ்சாவது ஜூன் அஞ்சாவது ஜூன் அஞ்சாவது ஜூன் சொல்லி ப்ரொமோஷன்ஸ் வந்து சும்மா பாட்டே கிளப்பிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து காங்கிரஸ் உடைய கட்சியின் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அதாவது குமரி ஆனந்தன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய அப்பா இறந்து விட்டார். ஸோ இரங்கல் செய்தி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ட்வீட்டில் போட்டிருந்தார். ஸோ ரொம்ப உருக்கியிருந்தார். அதாவது இலக்கிய வந்து ரொம்ப நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுடைய இலக்கியம் கண்டிப்பாக மிஸ் ஆகும். நீங்கள் காட்டின பாதையில் இளைஞர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எங்களுக்கு ஒரு இழப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு நம்ம உங்கள் நான் கமல்ஹாசன் சேனல் சார்பாக ஒரு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்ளலாம் குமரி ஆனந்தன் அவர்களுக்கு. ஓகேவா? அடுத்து மைண்ட்ஃபுல் ஐடி கம்பெனியில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ளையர் ஆஃப் சாஃப்ட்வேர், அதாவது editing software, Adobe, Photoshop, After Effects, ஏஐயில் இந்த மாதிரி அட்வான்ஸ்டு எல்லாமே இவங்க தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கமல் சாரை கிட்ட ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு நேற்று ஒரு அரை மணி நேரம். நானே ரொம்ப ஷாக் ஆகி போயிட்டேன், ஓ என்னையா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா கமல் சார்ட்ட அவ்வளோ இன்புட் வந்து எடுத்துக்கிட்டாங்களாம். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அந்த குழு கூட கமல் சார் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு ரெகார்டிங் his next project அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் கண்டிப்பாக இருக்காது, அவர் எழுதக்கூடிய ப்ராஜெக்ட்டுக்கு ஏதோ ஒரு விஷயமா பேசிகிட்டு இருக்காரு. அது ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மைண்ட்ஃபுல் ஐடி கம்பெனி உடைய தலைமை பொறுப்பாளர் அவர்கள் பேசியிருந்தார். கமல் சார் வந்து அவ்வளோ நாலேஜ் இருக்குது அவருக்கு அப்படின்ற மாதிரி வந்து மிகைப்படுத்தி, ஏன்பா அவர் நாலேஜ் இல்லாமல் அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காரு படத்தில் வந்து ஆ சினிமாவை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணாமே அங்கே வந்து சினிமா சம்மந்தப்பட்ட இது இது சும்மா உட்காந்துருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேட்க தோணுது. அடுத்து இன்னொரு அப்டேட் என்ன தெரியுமா, எஸ்டிஆர்லாம் வந்து போஸ்டர்ஸில் அவ்வளோவா இல்லை, நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறீங்க, ஆ நீங்கள் எதுக்கு அவாய்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எஸ்டிஆர் ரசிகர்கள்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கமல் சாரோடைய போஸ்டர் மட்டும் தக் லைஃப்பில் அங்கங்கே இருக்குது, ஒரு சில போஸ்டர்ஸ் சிம்புவோடைய எதுவும் பேக் ட்ராப்பில் இருக்குது. பட் மெயினான ப்ரொமோஷன்ஸ் வந்து கமல் சார் தான் நடக்குது. இது என்ன டவுட் உங்களுக்கு புரியல எனக்கு ஆக்சுவலாக. இது வந்து விக்ரம் படத்தில் அப்படி தானே, மொதல் வந்து விஜய் சேதுபதி நம்ம ஃபகத் ஃபாசிலுடைய முகம் இருந்தாலும் கமல் சாருடைய அந்த ஒரு ஸ்டில்ல கண்ணை தூக்கிட்டு இருக்கிற ஸ்டைலு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அப்படி நின்று முறைச்சி அந்த கத்தி வச்சு நிற்கிற மாதிரி அந்த மாதிரி ஷார்ட்ஸ் தான் இருந்தது. ஏன் எல்லா போஸ்ட்லையும் பண்ண முடியாதுங்க, இது கமல் சாருடைய படம், அந்த ஒரு ஸ்பேஸ் நம்ம கொடுத்து தானே ஆகணும். கமல் சார் வந்து இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சிம்புவை தலை கீழே வந்து இறக்கணும், தலை குனிய வைக்கணும், அவரை வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஒரு சின்ன கேரக்டர் ரோலெக்ஸ்ன்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு வந்து அவ்வளோ ஒரு கூஸ்பம்ஸ் வந்து கொடுத்தவர் தான் கமல் சார், அந்த ஸ்பேஸ் கொடுத்தவர் தான் கமல் சார். நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். யாருனாலும் சரி ஏ போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியும். இப்போ ஃபகத் ஃபாசிலுக்குலாம் வந்து முதல் பாதியில் விக்ரமில் கிட்டத்தட்ட ஈக்குவலான கமல் சாருக்கே வரமாட்டாருன்னு வைங்களேன். Full and full Fahadh Faasil தான் ஹோல்டு பண்ணுவார். அந்த மாதிரி ஸ்பேஸ் யாருங்க கொடுத்துருக்கா? சும்மா வந்து போஸ்டரில் போடல, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், தக் லைஃப் வந்து அடுத்து சிம்புவோடைய மார்க்கெட்டுக்கு வந்து எங்கேயோ போக போகுது அப்படிங்கிறத நான் இங்கே ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா சிம்புடைய ஃபேன்ஸ் எல்லாம் வருத்தத்தில் இருக்கீங்க, வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கமல் சார் அப்படிப்பட்ட நபர் கிடையாது அப்படின்றதை ஆணித்தரமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நாற்பத்தி நாலு வருடம் ராஜபார்வை. ஸோ ராஜபார்வை பொறுத்த வரைக்கும் அந்த தைரியம் தான். ஏன்னா கமல் சாருக்கு வந்து நூறாவது படம், எல்லாம் கமர்ஷியல் ஹிட்டு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா குருடாக நடிக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்வையற்றோராக நடிக்கும் பொழுது என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கவே இல்லை. நிறைய பேர் வந்து பேக் வாங்குவாங்க, ஐயோ நம்ம எப்படி இருக்கோம், நம்மளால் எப்படி ஃபைன் பண்ண முடியுமா, இல்லை பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். பட் போட்ட காசு வருமா அப்படின்ற மாதிரி அதெல்லாம் கவலையப்படல. ஆர்கேஎஃப்ஐல அடித்து தூக்கி தூள் கிளப்பி நாங்கள் பண்ணுறோம்டா வாங்கடா அப்படின்ற மாதிரி இறங்கி பண்ண ஓஜி சம்பவம் தான் ராஜபார்வை. இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இப்போ ஜிப்ளி குப்ளின்றாங்களே, அதெல்லாம் அந்த படத்தில் அப்படியே பண்ணியிருப்பார் கமல் சார். அந்த பெயிண்டிங்கில் அப்படியே வந்து அந்த உருவம் வரைஞ்சி அதுலேருந்து அப்படியே இம்பர்ஸ் ஆகி கமல் சாரோடைய அந்த கொடை பிடித்து வர மாதிரி காட்சிகள் இருக்கும். ஹீரோயின் அங்கே வரைஞ்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நுணுக்கமாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் பண்ணுவது அப்படிங்கிறது யாராலேயும் முடியாத ஒரு காரியம். அதை கமல் சார் வந்து சாதித்து காட்டியது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். அடுத்து கேஹெச் டூ தேர்ட்டி எயிட்டுக்காக கமல் சாருடைய ப்ரிப்பரேஷன் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பயங்கரமாக இருக்குன்ட்டு. நான் மைண்ட்ஃபுல் ஐடி கம்பெனி கூட டிஸ்கஷன் போச்சுன்னு சொன்னேன்னா ஒரு ஆஃப் அன் அவர். அடுத்து பாருங்கள், சான் பிரான்சிஸ்கோ கிளம்பிட்டார் கமல் சார் லாஸ் வேகாஸ்லேருந்து. சரி எங்கடா போகிறாருன்னு பார்த்தா ஒரு யங் டெக் விஷனரி வந்து மீட் பண்ணுறதுக்கு. எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கேலில் படம் பண்ணுறது, இல்லை அந்த ஒரு பேட்டர்னில் கேட்குறதுக்கு டிஸ்கஷன்ஸ்க்கு ஒரு என்ன சொல்கிறது, இங்கேருந்து சென்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சேலம் கிளம்பி போகிற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி ஒரு ஃப்ளைட் எடுத்து தனியாக வந்து போயிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So to balance his movie, அந்த ரைட்டிங்கில் கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட்டில் எப்படி என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்றது நிறைய விஷயங்கள் இருக்கும் போல தெரியுது. ஸோ நல்லா ஒரு வெயிட்டிங்கில் நம்ம இருக்கோம். முதல் தக் லைஃப் வெளியே வரட்டும், அடுத்த ஆட்டத்தை பாருங்கள் அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.